Welcome to five minute videos. இந்த வருஷத்தோட ஆரம்பத்தில் தமிழ்நாட்டையே உலுக்குன ஒரு விஷயம்னா சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில் படித்த ஒரு பொண்ணுக்கு நடந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் இன்சிடென்ட் தான். இதே மாதிரியான ஒரு இன்சிடென்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிற இன்சிடென்ட்டில் அந்த பொண்ணு இறந்து போயிட்டாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். நம்ம சேனலை ரொம்ப நாளாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம பெய்டு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் எதுவும் பெருசாக பண்ணுறது கிடையாது. But it's getting tough these days. So என்னோட ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்ம சேனலோட க்ரோத்துக்கு உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை பண்ணுங்கள். அதுக்கான யூபிஐ ஐடி இப்போ ஸ்க்ரீனில் வரும் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். அண்ட் அப்ராடில் இருக்கவங்களுக்கு buy me a coffee லிங்கையும் நான் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்து பண்ணுங்கள். ஹருகா வைசர், இவங்களோட முழு பேரு ஹருகா ஜூலியானா சுனெமென் வைசர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல பிறந்த ஒரு பொண்ணு. அமெரிக்காவோட ஆஸ்டின் நகரத்துல இருக்க யூனிவர்சிட்டி ஆஃப் டெக்சாஸ்ல ரெண்டாயிரத்தி பதினாறுல டிகிரிக்கு ஜாயின் பண்றாங்க ஹருகா. அப்ப அவங்களோட வயசு பதினெட்டு தான். ஹருகாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு டேலண்டடான பர்சன். ஏன்னா அமெரிக்காவில் இருக்க டாப் ஃபிஃப்டி யூனிவர்சிட்டியில் இந்த யூனிவர்சிட்டி ஆஃப் டெக்ஸஸ் ஒன்று. இங்கே சொல்லிக் கொடுக்குற எந்த ஒரு கோர்ஸாக வேணா இருக்கலாம், பட் அதில் சீட் கிடைக்கிறது ஈஸியான விஷயமே கிடையாது. ஒவ்வொரு வருஷமும் இந்த காலேஜில் அட்மிஷன் கேட்டு வரக்கூடிய அப்ளிகேஷனில் ஆல்மோஸ்ட் முப்பது சதவீதம் நபர்களுக்கு மட்டும்தான் இந்த காலேஜில் படிக்கக்கூடிய சீட் கொடுக்கப்படுது. ஸோ இங்கே அட்மிஷன் கிடைக்கிறது not an easy thing. அப்படிப்பட்ட யூனிவர்சிட்டியில ஃபுல் ஸ்காலர்ஷிப்ல ஜாயின் பண்ணாங்க ஹருகா வைசர். இதுல இருந்தே ஹருகா எந்த அளவுக்கு பிரைட் ஸ்டூடெண்டா இருந்திருக்காங்கன்றத புரிஞ்சிக்க முடியும். அதே மாதிரி ஹருகா இங்க ஒரு டிகிரியில ஜாயின் பண்ணல, ரெண்டு டிகிரியில சேம் டைம்ல ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஒன்னு ஆர்ட்ஸ் சம்பந்தமான டிகிரி, இன்னொன்னு ப்ரீமெட் டிகிரின்னு ரெண்டுலையும் ஜாயின் பண்ணி எப்படியோ சமாளிச்சுட்டு வந்தாங்க. ஸ்கூல் டைம்ல இருந்தே ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ்ல ரொம்ப நல்ல பேர் எடுத்த ஒரு பர்சன் தான் ஹருகா. ஸோ அதன் தொடர்ச்சியா யூனிவர்சிட்டிக்கு வந்ததுக்கு அப்புறமா இங்க இருக்க டிராமா குரூப்லையும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இவங்க டெக்சாஸுக்கே புதுசுன்றதால காலேஜ் டார்மிட்டரியில தான், அதாவது ஹாஸ்டல்ல தான் தங்கி இருந்திருக்காங்க. அவங்களோட ஹாஸ்டல் ரூம்ல இருந்து மார்னிங் கிளம்புனா எல்லா கிளாஸஸையும் அட்டன் பண்ணிட்டு திரும்ப அவங்க ரூமுக்கு வர்ற ஈவினிங் மேல ஆயிடும். சில சமயங்கள்ல நைட் டைம் கூட ஆகிடும். அப்படி லேட் ஆகும் போதெல்லாம் அவங்களோட ரூம்மேட்ஸுக்கு கால் பண்ணி அவங்க வர்றதையும் சொல்லிடுவாங்க ஹருகா வைசர். அதே மாதிரியே ஒரு நாளைக்கு குறைஞ்சது ரெண்டு தடவையாச்சும் அம்மா அப்பா கிட்ட கால் பண்ணி பேசிடுவாங்க. ஏன்னா இவங்க தான் அந்த குடும்பத்துல மூத்த பொண்ணு வேற. ஸோ இவங்க ஃபேமிலி கூட கொஞ்சம் அட்டாச்சாவே இருந்திருக்காங்க. இதுதான் ஹருகா வைசரோட daily routine. Everything was going fine until that one day.
ரெண்டாயிரத்தி பதினாறு ஏப்ரல் மூணு வழக்கம் போல அன்னைக்கு காலையிலையும் அவங்களோட டாம் ரூமை விட்டு கிளம்பின ஹருகா டெய்லி ரொட்டீன் படி அவங்களோட கிளாஸஸ் எல்லாம் அட்டன் பண்ணியிருக்காங்க. ரெண்டு டிகிரிஸை ஒரே நேரத்துல போர்ஷூ பண்ணிட்டு இருந்ததால காலேஜ்ல எப்பவுமே பிஸியாவே இருந்திருக்காங்க ஹருகா. அந்த குறிப்பிட்ட நாள்லன்னு பார்த்து அவங்களோட வழக்கமான கிளாஸஸ் மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் வர இருந்திருக்கு. ஸோ அந்த எல்லா கிளாஸையும் முடிச்சுட்டு காலேஜை விட்டு கிளம்புறதுக்கே நைட் ஒன்பது மணிக்கிட்ட ஆயிருக்கு. ஆக்சுவலா இவங்க கேம்பஸ்குள்ளேயே தங்கி இருக்கிறதால இது பெரிய விஷயம் கிடையாது தான். இந்த மாதிரி ஹருகாவுக்கு நிறைய முறை நடந்திருக்கு. அண்ட் இவங்க மட்டுமே கிடையாது, காலேஜ்ல படிச்ச நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இதே மாதிரி லேட்டா அவங்களோட ஹாஸ்டலுக்கு போவாங்க தான். ஸோ ஒன்பதரை மணிக்கிட்ட அவங்களோட ரூம்க்கு காலேஜ்ல இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி அவங்களோட ரூம்மேட்டுக்கு கால் பண்ணியிருக்காங்க ஹருகா. கால் பண்ணவங்க நான் ரூமுக்கு தான் வந்துட்டு இருக்கணும், இன்னொரு அஞ்சு நிமிஷத்துல நான் ரூமை ரீச் பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் ஹருகா வைசர் கிட்ட இருந்து வந்த கடைசி தகவல். அஞ்சு நிமிஷம் ஆகுது, பத்து நிமிஷம் ஆகுது, ஒரு மணி நேரம் ஆகுது, ரெண்டு மணி நேரம் ஆகுது, அந்த ராத்திரி முழுக்கவே முடிஞ்சு போயிருது. ஆனா ஹருகா ரூமுக்கு திரும்பி வரவே இல்லை. ஹருகா கிட்ட இருந்து எந்த காலும் வரல. அவங்களோட போனுக்கு கால் பண்ணா சுவிட்ச் ஆஃப்னு வந்திருக்கு. ஹருகா இந்த மாதிரி பண்ற பொண்ணே கிடையாது. அது மட்டும் இல்லாம அவங்க இந்த காலேஜில் சேர்ந்து ஒரு வருஷம் கூட ஆகல. அதனால அவங்களுக்கு பாய் ஃப்ரெண்ட்ஸும் யாரும் கிடையாது. அது மட்டும் இல்லாம ஹருகா ஓவர் நைட் வெளியே தங்குற ஒரு பர்சன்லாம் கிடையாது. அப்படி ஏதாவது இருந்தாலும் கண்டிப்பா அவங்களோட ரூம்மேட்டுக்கு கால் பண்ணி சொல்லிடுவாங்க. அப்படி இருக்கும்போது ராத்திரி பூரா ஹருகா ரூமுக்கு வரலன்ற ஒரு விஷயம் அவங்களோட ரூம்மேட்ஸுக்கு கவலையை ஏற்படுத்தி இருக்கு. உடனடியா இதை பத்தி அந்த டார்மிட்டரியை மேனேஜ் பண்றவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க அதை முதல்ல பெருசா எடுத்துக்கல. அவங்க ஏன் அதை சீரியஸா எடுத்துக்கலன்னா அவங்க அந்த ஜாபை இன்னைக்கு நேத்து பார்க்கல, ரொம்ப வருஷமா அந்த ஜாப்ல அவங்க இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பசங்க வெளியே தங்குறதும் அடுத்த நாள் அவங்க டாமுக்கு வர்றதும் அவங்க வழக்கமா பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். ஸோ ஹருகாவோட ரூம்மேட்ஸ் ஹருகா நைட்டு ரூமுக்கு வரலன்னு அவங்க கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணதும் அவங்க கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டாம் ரூமுக்கு வரலன்னா என்ன, அவங்க ஸ்ட்ரைட்டா காலேஜுக்கு வர வாய்ப்பு இருக்குல்ல, நீங்க அங்க போய் செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஹருகாவோட ரூம்மேட்ஸ்க்கு ஏதோ சரியில்லைன்றது மட்டும் நல்லா தெரியுது. அன்னைக்கும் அப்படி மார்னிங்கும் ஆகுது. யூனிவர்சிட்டியில கிளாஸஸ் எல்லாம் எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனா ஹருகா அவங்க வழக்கமா காலையில போற எந்த கிளாஸ்லயும் இல்ல. அவங்க அகாடமிக்ஸ்லயும் தன்னை ப்ரூவ் பண்ணி ஆகணும். ஏன்னா அவங்க ஃபுல் ஸ்காலர்ஷிப்ல அங்க படிக்க வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஹருகா கிளாஸை கட் பண்ணலாம் வாய்ப்பே கிடையாது. ஹருகா வரலன்னு அந்த கிளாஸை எடுத்துட்டு இருந்த ப்ரொஃபஸருக்கே ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. அப்போன்னு பார்த்து ஹருகாவோட ரூம்மேட்ஸ் ஹருகா கிளாஸ்ல இருக்காங்களான்னு பார்க்க வந்திருக்காங்க. ஆனா கிளாஸ்லயும் ஹருகாவை காணோம். ஸோ ஹருகா மிஸ்ஸிங்ன்றது ரொம்ப நல்லாவே புரிஞ்சிருச்சு. அதை தொடர்ந்து ஏப்ரல் நாலாம் தேதி காலையில பத்து மணி வாக்குல ஹருகாவை காணோன்னு சொல்லிட்டு ஒரு அஃபீஷியல் கம்ப்ளைண்ட் ஃபைல் செய்யப்படுது. இந்த மாதிரி பெரிய யூனிவர்சிட்டிஸ்லாம் அவங்களுக்குன்னு தனியாக செக்யூரிட்டி கார்ட்ஸ், ஏன் போலீஸ் டீம் எல்லாம் கூட வச்சிருப்பாங்க. அதாவது யூனிவர்சிட்டி போலீஸ்.
இது கேட்கும்போது நமக்கு புதுசாக இருக்கலாம். பட் america வில் ரொம்ப காலமாகவே பெரிய பெரிய யூனிவர்சிட்டிஸில் இந்த ஒரு வழக்கம் இருக்கு. இவங்களோட வேலை என்னன்னா, யூனிவர்சிட்டியில் ஏதாவது பிரச்சனை நடந்தா, உதாரணத்துக்கு கேம்பஸில் ஏதாவது ஸ்ட்ரைக், ப்ராட்டஸ்ட் மாதிரி நடந்தாலோ இல்லை ஏதாவது அசம்பாவிதம் நடந்தாலோ இவங்க தான் முதல்ல ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி இவங்க காலேஜ் முழுக்க பேட்ரோலையே இருப்பாங்க. அப்போ ஏற்படுற சின்ன சின்ன பிரச்சனைகளையும் இவங்க அட்ரஸ் பண்ணுவாங்க. ஸோ முதல்ல அவங்க கிட்ட தான் கம்ப்ளைண்ட் செய்யப்படுது. அவங்க அந்த கேம்பஸ் முழுக்க தேட ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல ஹருக்காவோட ஃபோனுக்கு தான் கால் பண்ணி பார்த்துருக்காங்க. ஆனால் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வந்திருக்கு. ஸோ அடுத்ததா ஹருக்காவோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்களோட டாம் ரூம்ல தங்கி இருந்த பொண்ணுங்கன்னு எல்லார்கிட்டையும் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. பட் ஹருக்காவை பத்தி சந்தேகப்படுற மாதிரி எந்த ஒரு தகவலும் கிடைக்கல. அதுக்கு அடுத்தது ஹருக்கா வழக்கமா காலேஜ் கேம்பஸ்ல இருந்து அவங்களோட ஹாஸ்டலுக்கு போகக்கூடிய ரூட்டை செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அந்த யூனிவர்சிட்டியில ரெண்டு மூணு வழிகளில் ஹாஸ்டலுக்கு போகலாம் போல. ஸோ ஹருக்கா யூஸ் பண்ற அந்த வழியை தேடி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஆரம்ப கட்ட தேடல அவங்களுக்கு பெருசா எந்த ஒரு லீடும் கிடைக்கல. அதுக்கு அடுத்த நாளான ஏப்ரல் அஞ்சாம் தேதி ஹருக்கா வழக்கமா யூஸ் பண்ற அந்த ரூட்டை இன்னும் கொஞ்சம் இன்டென்ஸா தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தேடும்போது காலை பதினோரு மணி அளவுல யூனிவர்சிட்டி கேம்பஸ்க்கு உள்ளேயே இருந்த எட்டர் ஹார்பர் அலுமினி சென்டருக்கு பின்னாடி ஒரு பெண் மயங்கி கிடக்கிற மாதிரியான ஒரு தகவல் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. உடனடியா அங்க போய் பாக்குறாங்க. அவங்க அங்க போய் பார்க்கும்போது மோசமான நிலையில ஒரு பெண் அங்க விழுந்து கிடந்ததை அவங்க கவனிச்சிருக்காங்க. உடனடியா அவங்களோட பல்ஸை செக் பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்க இறந்து போய் ரொம்ப நேரம் ஆகி இருந்தது. அந்த பொண்ணோட உடலை பார்க்கும்போது யாரோ பயங்கரமா டார்ச்சர் பண்ணி கொடூரமா அவங்கள கொலை பண்ணியிருக்காங்கன்றத நல்லாவே தெரிஞ்சுக்க முடியுது. அண்ட் அவங்க கண்டுபிடிச்ச பொண்ணு வேற யாரும் கிடையாது, ஹருகா வைசர் தான். இந்த விஷயம் வெளியே தெரிய வந்ததும் யூனிவர்சிட்டியே பரபரப்பாயிருக்கு. தொடர்ந்து உடனடியாக ஆஸ்டின் பகுதியோட போலீஸ் டிபார்ட்மெண்ட்க்கும் இந்த தகவல் தெரிவிக்கப்படுது. அடுத்த அரை மணி நேரத்தில் அங்க வந்தவங்க ஹருக்காவோட பாடியை செக்யூர் பண்ணி அட்டாப்சிக்காக அனுப்பி வைக்கிறாங்க. ஹருக்காவோட உடலை சோதனையிட்டவங்க முதல் கட்டமா சில தகவல்களை சொன்னாலும் ஹருக்காவோட பாடி கண்டுபிடிக்கப்பட்ட அடுத்த நாளான ஏப்ரல் ஆறாம் தேதி தான் அபிஷியலான அட்டாப்சியை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதுல பல விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. அதுல முதல் விஷயம், ஹருக்கா கொடூரமா தலையில தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்கன்றது. ஆனா கொலை செய்யப்படுவதற்கு முன்னாடியே அவங்க செக்ஷுவலா ஹராஸ் செய்யப்பட்டிருக்காங்க, பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டதா கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம இதை செஞ்ச நபர் கூட ஹருகா போராடி இருக்காங்க. அதுக்கான ட்ரேசஸையும் ஹருகாவோட உடல் முழுக்க பார்க்க முடிஞ்சிருக்கு. ஸோ இது ஒரு ஃபர்ஸ்ட் டிகிரி மர்டர் கேஸ். சரி, இதை யாரு பண்ணியிருக்க முடியும்? போலீஸ்க்கு இது சம்பந்தமா முதல்ல எந்த ஒரு க்ளூவுமே கிடைக்கல. அவங்க விசாரிச்ச வரைக்கும் அந்த கேம்பஸ்குள்ள ஹருகாவுக்கு யார் கூடயும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அது மட்டும் இல்லாம இவங்க டெக்சஸ் மாகாணத்தை சேர்ந்தவங்களே கிடையாது, படிப்புக்காக தான் இவங்க டெக்சஸ்கே வந்திருக்காங்க. அதை வச்சு பார்க்கும்போது யூனிவர்சிட்டி கேம்பஸ்க்கு வெளியவும் இவங்களுக்கு யார் கூடயும் பிரச்சனை இருந்திருக்க வாய்ப்புகளே கிடையாது. அப்படி இருக்கும்போது இதை யாரு செஞ்சிருப்பா?
எந்த விதமான க்ளூவுமே இல்லாத நிலையில அவங்களோட இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சாங்க போலீஸ். இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருந்த அதே வேளையில பேரலா இன்னொரு விஷயமும் நடந்துச்சு. ஏப்ரல் நாலாம் தேதி காலை பொழுதுல, அதாவது ஹருகா வைசர் கொல்லப்பட்டதற்கு மறுநாள் காலையில ஆஸ்டின் ஃபயர் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு கால் வந்திருக்கு. கால் பண்ணவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு அபாண்டன் பிளேஸ்ல திடீர்னு புகை வர்றதாவும் அங்க செக் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க கால் பண்ணவங்க. அந்த இடம் எங்க இருந்ததுன்னா யூனிவர்சிட்டி கேம்பஸ்க்கு ரொம்ப கிட்டத்துல தான் இருந்திருக்கு. இப்படி ஒரு கால் வரவும் உடனடியாக அங்க ரெண்டு ஃபயர் ஃபைட்டர்ஸ் போயிருக்காங்க. அங்க போய் அவங்க பார்க்கும்போது ஒரு யங் ஹோம்லெஸ் பர்சன் அங்க தங்கிட்டு இருந்திருக்கான். அவனோட பேரு மிச்சைல் கலீல் கிரைனர். பதினேழு வயசான அந்த நபர் ஆஸ்டின் பகுதியை சேர்ந்த நபர் கிடையாது. வேற எங்கேயோ இருந்து பிழைக்கிறதுக்காக ஆஸ்டினுக்கு வந்திருப்பான் போல. அந்த அபண்டன் பில்டிங்ல அவன் தங்கிட்டு இருந்த வேளையில குளிருக்காக அவன் கிட்ட இருந்த பொருட்களை எல்லாம் போட்டு எரிச்சுக்கிட்டு இருந்திருக்கான். அப்படி எரிக்கும் போது பக்கத்துல இருந்த ஷூ மேல அந்த நெருப்பு பட்டு அதுல இருந்து தான் கருப்பு கலர்ல புகை வெளியே வந்திருக்கு. அந்த கருப்பு புகையை கவனிச்சுட்டு தான் உடனடியா அக்கம் பக்கத்துல இருந்தவங்க ஃபயர் டிபார்ட்மெண்ட்டுக்கு கால் பண்ணியிருக்காங்க. சோ அங்க இருக்கிறது ஒரு ஹோம்லெஸ் பர்சன் தான் தெரிஞ்சதும் அங்க போனவங்க அந்த பையனை பக்கத்துல இருக்க ஹோம்லெஸ் பர்சனுக்காக உருவாக்கப்பட்ட ஷெல்டர்ல கொண்டு போய் விட்டு இருக்காங்க. சொல்ல போனா அந்த ஃபயர் ஃபைட்டர்ஸ் தெரிஞ்சோ தெரியாமையோ ஹருகா கேஸ்க்கு செஞ்ச ஒரு மிகப்பெரிய உதவின்னு கூட இதை சொல்லலாம். ஏன்னா ஹருகா வைசரை கொன்னதே அவன் தான். ஒருவேளை அவனை மட்டும் கொண்டு போய் அந்த ஹோம்ல சேர்க்காம துரத்து விட்டு இருந்தாங்கன்னா அவன் எங்க வேணா போயிருக்கலாம். ஏன் அவனை கண்டுபிடிக்க முடியாம கூட போயிருக்கலாம். பட் அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ ஒரு முக்கியமான விஷயத்த பண்ணாங்க. ஆனா இது ஏப்ரல் எட்டாம் தேதி வரைக்கும் கண்டுபிடிக்கப்படல. அட்டாப்சி டீட்டெயில்ஸ் எல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறமா போலீஸ் அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை ரொம்ப தீவிரமா ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா யூனிவர்சிட்டி ஆஃப் டெக்ஸஸோட வரலாற்றுல இது ஒரு கரும்புள்ளியா மாறிச்சு. இது ஒரு பெரிய யூனிவர்சிட்டியா இருந்ததால இங்க நடந்த விஷயங்கள் ரொம்ப சீக்கிரத்துல america முழுக்க தெரிய வந்துருச்சு. ஸோ உடனடியா ஹருகாவை கொன்னது யாருன்றதை கண்டுபிடிக்க வேண்டிய ப்ரெஷர் அங்க பில்ட் ஆக ஆரம்பிச்சது. போலீஸ் மறுபடியும் ஹருகாவோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, ரூம்மேட்ஸ் கிட்ட, கிளாஸ்மேட்ஸ் கிட்டன்னு எல்லார்கிட்டையுமே விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஹருகா காலேஜ்ல இருந்து டாமுக்கு வரக்கூடிய வழியை மறுபடியும் சல்லடை போட்டு தேட ஆரம்பிச்சாங்க. இந்த முறை காலேஜ்க்கு உள்ள மட்டும் கிடையாது, வெளியவுமே தேடி இருக்காங்க. அவங்களோட தேடல்ல பல விஷயங்கள் இருந்துச்சுன்னாலும் அவங்க முக்கியமா தேடினது சிசிடிவி கேமராஸ் தான். அவங்களோட இன்டென்ஸான தேடுதல்ல முதல் பிரேக் த்ரூ எங்க கிடைச்சதுன்னா கேம்பஸ்க்கு உள்ளேயே கிடைச்சது. ஹருகா வழக்கமா பயன்படுத்தக்கூடிய வழியில ஒரே ஒரு செக்யூரிட்டி கேமரா இருந்திருக்கு. அண்ட் அந்த செக்யூரிட்டி கேமராவோட ஃபுட்டேஜை எடுத்து பார்க்கும்போது ஒரு முக்கியமான எவிடன்ஸ் அவங்களுக்கு கிடைச்சது. என்ன எவிடன்ஸ் கிடைச்சதுன்னா, ஏப்ரல் மூணாம் தேதி ராத்திரி ஒன்பதரை மணி அளவுல ஹருகா அந்த செக்யூரிட்டி கேமரா இருக்க இடம் வழியா அவங்களோட ரூமுக்கு போய்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஒரு அனானிமஸ் பர்சன் ஒரு சைக்கிளை வச்சுக்கிட்டு நின்னுட்டு இருந்திருக்கான். ஹருகா போனதும் அந்த சைக்கிளை ஸ்டாண்ட் போட்டு நிறுத்திட்டு ஹருகா பின்னாடியே ஸ்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். இது நடந்து சரியா ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா புதுசா ஒரு பேக்கோட திரும்பவும் சைக்கிள் கிட்ட வந்தவன் சைக்கிளை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து வெளியே போற மாதிரியான ஒரு முக்கியமான ஃபுட்டேஜ் போலீஸோட கண்களுக்கு சிக்கி இருக்கு. உடனடியா அந்த நபர் யாருன்றதை தேட ஆரம்பிக்கிறாங்க. யூனிவர்சிட்டியில படிக்கிற பையனா இருந்தா எந்த டிபார்ட்மெண்ட்ல படிக்கிறான், எந்த இயர்ல படிக்கிறான்னு சொல்லிட்டு சல்லடை போட்டு தேட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா வீடியோல பதிவாயிருந்த அந்த நபருக்கு காலேஜ் படிக்கிற வயசு தான் இருக்கும். அதை வச்சுதான் முதல்ல யூனிவர்சிட்டிலேயே தேடினாங்க. ஆனா அன்பார்ச்சுனேட்லி அந்த யூனிவர்சிட்டியில வீடியோல இருந்த அங்க அடையாளங்களோட இருந்த பர்சனை கண்டுபிடிக்கவே முடியல. ஏன்னா அப்படி ஒரு பர்சன் அங்க படிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் யூனிவர்சிட்டி கேம்பஸ்க்கு வெளியே இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் கலெக்ட் பண்ணி செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுல ஒரு குறிப்பிட்ட கேமரால இன்னொரு முக்கியமான விஷயம் பதிவாகி இருந்தது. அந்த ஃபுட்டேஜ்ல என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, ஒரு பதினேழு பதினெட்டு வயசு இருக்கலான்ற ஒரு நபர் ஒரு ப்ளூ கலர் லேடிஸ் சைக்கிளை தள்ளிக்கிட்டு வரான். அதுல ஒரு பேக் மாட்டப்பட்டிருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த நபர் கொஞ்சம் நொண்டி நொண்டி நடந்து வந்துட்டு இருக்கான். அந்த ஃபுட்டேஜ் எடுக்கப்பட்டது பகலா இருந்ததால அந்த நபர் யாருன்றதும் அந்த கேமரால தெளிவா பதிவாகி இருந்தது. ஸோ இவனுக்கும் ஹருக்காவோட கொலைக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குன்றது அப்பவே அவங்களுக்கு ஏதோ பொறி தட்டி இருக்கு. உடனடியாக அந்த ஃபுட்டேஜில் இருந்த நபரோட போட்டோ ஆஸ்டின்ல இருந்த எல்லா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ஸ்க்கும் பிரைவேட் டிடெக்டிவ்ஸ்க்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. ஃபார்ச்சுனேட்லி சைக்கிளோட இருந்த அந்த நபரோட போட்டோ ஃபயர் ஸ்டேஷனுக்கும் அனுப்பி வைக்கப்படுது. அந்த போட்டோவை பார்த்ததும் ரெண்டு ஃபயர் ஃபைட்டர்ஸ்க்கு உடனே ஒரு ஸ்பார்க் ஆயிருக்கு. ஏன்னா அந்த போட்டோல இருந்த நபரை அங்க இருக்கவங்க பார்த்திருக்காங்க. ஆனா எங்கன்னு கரெக்டா ரீகால் பண்ண முடியல. கொஞ்ச நேரம் யோசிக்கும் போதுதான் ஏப்ரல் நாலாம் தேதி காலையில யூனிவர்சிட்டி கேம்பஸ்க்கு பக்கத்துல இருந்த ஒரு அபண்டன் பிளேஸ்ல இருந்து புகை வர்றதா வந்த கால் பத்தியும் அதை தொடர்ந்து அங்க போகும்போது ஒரு ஹோம்லெஸ் பர்சனை பார்த்ததை பத்தியும் அவங்களோட ஞாபகத்துக்கு வந்திருக்கு. அண்ட் அப்பவே பிடிச்சிட்டாங்க. அந்த நபர் தான் போலீஸ் தேடிட்டு இருக்காங்கன்றது. உடனடியா இந்த தகவல் ஹருகாவோட கேஸை விசாரிச்சுட்டு இருந்த போலீஸ்காரங்களுக்கு தெரிவிக்கப்படுது. அவங்க கொஞ்ச நேரத்தை கூட வேஸ்ட் பண்ணாம கிரைனரை கொண்டு போய் விட்ட அந்த ஹோம்லெஸ் பர்சனுக்கான ஷெல்டருக்கு போயிருக்காங்க. போக வேற இடம் இல்லாத காரணத்தால கிரைனர் அந்த ஷெல்டர்லயே தான் இருந்திருக்கான். அவனை பார்த்ததும் சந்தேகத்தின் அடிப்படையில அவன்கிட்ட விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்ல அவன்கிட்ட கேட்கப்பட்ட கேள்விகள் எதுக்குமே அவன்கிட்ட சரியான பதிலே கிடைக்கல. இருந்தாலும் போலீஸ் விடாம அவனோட பிலாங்கிங்ஸை எடுத்து செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ரெண்டு சந்தேகப்படும்படியான பொருட்கள் கண்ணில் பட்டிருக்கு. அதுல முதல் பொருள் ஒரு லேடி சைக்கிள். அதோட ஹேண்டில் பார்ல ஒரு க்ளோயிங் ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருந்துச்சு. இதே ஸ்டிக்கர் ஒட்டப்பட்ட சைக்கிள் தான் ஹருகா காணாம போன அன்னைக்கு பதிவான சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இருந்த நபரும் பயன்படுத்தி இருக்கான். இது இவங்களுக்கு ஏற்பட்ட முதல் சந்தேகம். ரெண்டாவது சந்தேகம் என்னன்னா, கிரைனர் கிட்ட ரெண்டு மூணு பேக்ஸ் இருந்திருக்கு. அதுல ஒரு பேக் மட்டும் அவங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கு. அது எந்த பேக்னா ப்ளூ கலர்ல காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பயன்படுத்தக்கூடிய ஒரு பேக். அது அந்த பேக்கை ஓபன் பண்ணி பாக்குறாங்க. அதுக்குள்ள ஒரு ஆப்பிள் லேப்டாப் இருந்திருக்கு, ஐபோன் சிக்ஸ் மொபைல் போன் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பயன்படுத்தக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல்ஸ்லாம் இருந்திருக்கு. அண்ட் கடைசியா ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதுதான் ஹருகா வைசரோட காலேஜ் ஐடி. ஸோ சந்தேகமே இல்லாம ஹருகாவோட கொலைக்கும் கிரைனருக்கும் கண்டிப்பா தொடர்பு இருக்குன்றத முடிவு பண்ணி கிரைனரை அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டிருக்காங்க போலீஸ். அதுக்கு அடுத்ததா அவங்க சேகரிச்ச எவிடன்ஸ் எல்லாம் வச்சு அவன் மேல கேஸ் ஃபைல் செய்யப்படுது. அண்ட் அந்த கேஸ் கோர்ட்டுக்கும் போயிருக்கு. கோர்ட்ல அவனோட பாஸ்ட் பத்தி எல்லாம் வெளியே தெரிய வந்திருக்கு. ஆக்சுவலா கிரைனர் அம்மா அப்பாவால கைவிடப்பட்ட ஒரு பையன். அவனோட பாட்டி தான் வளர்த்து வந்திருக்காங்க. சின்ன வயசுலயே அவன் ஏகப்பட்ட டிராமாவை சந்திச்சிருந்ததால அவன் எல்லாத்தையுமே கொஞ்சம் ஸ்லோவா தான் லேர்ன் பண்ணியிருக்கான். ஆனா அந்த டைம்ல எல்லாம் இவன் மோசமா நடந்துகிட்ட மாதிரி எந்த ஒரு ஹிஸ்டரியவும் அவங்களால எடுக்க முடியல. But still somehow he changed.
கோர்ட்ல அரசாங்கமே இவனுக்கு ஆதரவா ஒரு வக்கீலை கொடுத்திருக்காங்க. அவங்களோட வாதப்படி கிரைனர் ஒரு ஹோம்லெஸ் பர்சனா இருந்ததால கீழே கிடைக்கக்கூடிய பொருட்களை மட்டும்தான் அவன் எடுத்து வச்சிருக்கானே தவிர ஹருகாவோட கொலைக்கும் கிரைனருக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு வாதத்தை முன் வச்சாங்க. ஏன் கிரைனருமே அதைத்தான் சொன்னான். ஆனா ஹருகா தரப்பு என்ன வாதத்தை முன் வச்சாங்கன்னா, அது எப்படி ஹருகா சம்பந்தமான எல்லா பொருட்களும் அவன்கிட்ட கிடைச்சிருக்க முடியும்? ஏதாவது ஒன்னு ரெண்டு பொருள் கிடைச்சிருக்குன்னா அவங்களால ஏத்துக்க முடியும். பட் எப்படி ஹருகாவோட பேக்ல இருந்து அவங்களோட பல பிலாங்கிங்ஸ் கிரைனருக்கு கிடைச்சிருக்கும்? அது மட்டும் இல்லாம சம்பவம் நடந்த நாளன்னைக்கு சம்பவம் நடந்த நேரத்துல கிரைனர் யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல தான் இருந்தான்றதை நிரூபிக்கிற மாதிரியும் ஹருகாவை அவன் ஃபாலோ பண்ணி போனான்றதை நிரூபிக்கிற மாதிரியும் அந்த கேம்பஸ்ல பதிவாகியிருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் ஒரு முக்கியமான எவிடன்ஸா அமைஞ்சது. இதுக்கப்புறம் இந்த கேஸுக்கு வலு சேர்க்கிற மாதிரி டிஎன்ஏ எவிடன்ஸ் எல்லாம் கூட போலீஸ் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அதை தொடர்ந்து மிச்சேல் கலீல் கிரைனருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. குற்றம் நடந்த சமயத்துல கலீல் ஒரு மைனரா இருந்ததால அவனுக்கு கேபிட்டல் பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியாது. ஏன்னா டெக்சாஸ் சட்டப்படி மைனஸ்க்கு கேபிட்டல் பனிஷ்மெண்ட்டை எப்பவோ நிறுத்திட்டாங்க. ஸோ அதை தவிர்த்துட்டு நாற்பது வருட சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு கிரைனருக்கு. இந்த நாற்பது வருஷத்துல பரோல்ல கூட அவனால வெளியே வர முடியாதுன்னு அறிவிச்சாங்க. இதை எதிர்த்து கிரைனர் மேல்முறையீட்டுக்கும் போயிருக்கான். ஆனா அங்க அந்த கேஸை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஹருகாவோட இறப்பு நிறையவே டிபேட்ஸை america முழுக்க ஏற்படுத்துச்சு. அமெரிக்காவோட ஒரு முக்கியமான யூனிவர்சிட்டிலேயே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த அளவுக்கு தான் சேஃப்டி இருக்குன்னா மற்ற இடத்துலலாம் என்ன நிலைமையோன்னு சொல்லிட்டு பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து யூனிவர்சிட்டி ஆஃப் டெக்சஸ் பல மில்லியன் டாலர்களை செலவு பண்ணி யூனிவர்சிட்டி கேம்பஸோட பாதுகாப்பை அதிகப்படுத்தி இருக்காங்க. ஒருவேளை இதை மட்டும் முதல்லயே செஞ்சிருந்தாங்கன்னா ஹருகா உயிரோடு இருந்திருக்க அதிக வாய்ப்புகள் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம ஃபைவ் மினிட் வீடியோஸ் சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.